ராமானுஜர் ஸ்ரீரங்கத்திலிருந்து புறப்பட்டு திருக்கோஷ்டியூர் ஆகும், எவ்வளவோ மணி நேரம் ஆகும், நடந்து போவர். திருக்கோஷ்டியூர் நம்பிக்கிட்ட அர்த்தம் கத்துக்கணும்னு. இவர் சன்னியாசி ஆத்துக்குள்ளெல்லாம் டக்குன்னு போய் what is there to eat அப்படிலாம் கேட்க முடியாது, வாத்து வாசல்ல தான் நிக்கணும். பாவம் அந்த ஊர் எல்லையை அடைந்த பிறகு இது திருக்கோஷ்டியூரான்னு தெரியணும், போர்டெல்லாம் எங்க இருக்கும். அப்ப அந்த ஊர் மக்களை பார்த்து கேட்பார், இது கோஷ்டிபுரமோ? ஆம் அப்படின்னு அவர் சொல்லிட்டாருன்னா எந்த இடத்துல சொன்னாரோ அந்த இடத்துல விழுந்து சேவிப்பார். எந்த இடத்துல தலைப்பட்டுதோ அந்த இடத்துல வந்து நின்று மறுபடியும் விழுந்து சேவிப்பார். அப்படி ஆச்சாரியனுடைய வீடு வரைக்கும் சேவிச்சுட்டே போவார். நீங்க கோவர்தன பரிக்கிரமான்னு உண்டு. அங்க இந்த வடதேசத்துக்காரால ஒரு பரிக்கிரமா பண்ணுவார். நம்மளாம் நடந்து போவோம், ஜம்முன்னு அப்படி ஜம்முன்னு அப்படி ஸ்டைலா படிச்சுட்டு ஃபோர்னு பேசிட்டு அங்க நடுவில் ஏதாவது ஒரு கன்னா ஜூஸ் குடிச்சுன்னா சாப்பிட்டுட்டு ஜம்முன்னு போவோம். அந்த வடதேசத்துக்காராலாம் படுத்துட்டுருவா. படுத்துட்டு எங்க அந்த தலை பட்டுதோ அந்த இடத்த மறுபடியும் போய் படுத்துப்பா. இப்படி 21 கிலோமீட்டர் பண்ணுவா. எல்லாம் அந்த வடதேசத்துக்காராளுக்கு கிருஷ்ண பக்தி.